பிக் பாஸ் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா வர்சஸ் ஜாக்லின் இடையே என்னதான் நடந்துச்சு அப்படின்ற ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் நடக்க போகுது. இதுல அவசரப்பட்டு வாயை கொடுத்து மாட்டிக்கிறியே அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா வாயை கொடுத்து, இன்னொரு பக்கம் வந்து தீபக் வந்து என்ன பேசுறேன்ற மாதிரி தீபக் ஒரு பக்கம் அடி செஞ்சுட்டு, அடுத்து முத்துக்குமரன் வந்தோம் இதெல்லாம் தப்புங்க அப்படின்ற மாதிரி டோட்டலா முடிச்சு விட்டு போன சம்பவம் பயங்கரமா இருந்துச்சு. அதெல்லாம் என்ன ஏதுன்றதை டீட்டெயிலா பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா லைக்கே போடாம வீடியோ பாக்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா எங்க இருந்து பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா வர்ஷினியால தான் இந்த பிரச்சனையே தொடங்குது அப்படின்றதுதான் பாயிண்ட். என்ன பண்ணிருக்காங்க, வர்ஷினி கிச்சன் டீம் என்ன பண்ணிருக்காங்க, இங்க கிச்சன்ல வந்து அருணை வந்து ப்ரெப் ஒர்க் பண்றதுக்காக அங்க கிச்சன் இன்சார்ஜ் அசைன் பண்ணிருக்காரு. அதை வந்து வர்ஷினி கேட்டோன்னே கிச்சன் இன்சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டா அதை எடுத்துட்டு போய் இவங்க கிட்ட பத்த வச்சிட்டாங்க, சௌந்தர்யா கிட்ட. நேற்று கிச்சன்ல வந்து சௌந்தர்யா ஒர்க் பண்ணும்போது அங்க ரிஜெக்ட் பண்ணப்பட்டது, வேலை கொடுக்கல, பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா ஒரே ஒரு ஆம்லேட் மட்டும் போட்டுக்கலாம்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அதை வந்து அங்க கொளுத்தி விட்டோன்னே திரும்ப போயிட்டு இந்த கேள்விகள் கடக்கப்படுது. யாரு, ஜாக்லினை கூப்பிட்டு கேள்விகள், ரவீந்தர், ஜாக்லின், சௌந்தர்யா, பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா தீபக் மற்றும் முத்துக்குமரன் இவங்க எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. உட்காந்துட்டு இருக்கும்போது ஜாக்லினோட கேள்வி என்னன்னா, ஏன் நீங்க சௌந்தர்யாக்கு நேற்று இது கொடுக்கல அப்படின்னும் போது, இங்க பாருங்க சார், ப்ரொவிஷன்லாம் கம்மி ஆகிட்டே வருது. நேற்று தான் கிச்சன் இன்சார்ஜ் அந்த முடிவு நாங்கள் சடனா எடுத்தோம், அதை சொல்ல சொன்னார், நான் சொல்லிட்டேன். அப்போ கூட அவங்களுக்கு ஒரு முட்டை போறதுக்கு அலோவ் பண்ணிட்டு தான் நாங்கள் இதை எடுத்தோம். ஆனால் அவங்க 14 முட்டை போட சொன்னாங்கன்றதா தான் நாங்கள் நிறுத்தணும். ஸோ கொஞ்சம் சீரியஸா அணுக வேண்டியது இருந்தது, ஏன்னா ப்ரொவிஷன் கம்மி ஆயிட்டு இருக்குன்றது தான் சொல்லி அதுதான் ப்ராப்ளம்ன்றதை சொன்னாங்க. ஓகே, இதுதான் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்றதையும் காசியஸா இருந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுல என்னன்னா, எக்ஸ்ட்ரா முட்டை நான் கொடுத்தோமா, உடனே சௌந்தர்யா கிட்ட முட்டை கொடுத்துமா, ஆமா கொடுத்தீங்க, ஆனா எக்ஸ்ட்ரா முட்டை போடணும்னு நான் கேட்டேன் போது எப்படி தோணுச்சுன்னா டக்குன்னு தோணுச்சான், எக்ஸ்ட்ரா முட்டை போடணும்னு தப்புன்னு சொல்லிச்சுன்ற மாதிரி சொல்லுங்க. அப்போ ஜாக்லின் கிட்ட கேட்கறாங்க, சரி ஜாக்லின் அதை விட்டுருங்க, எதுக்கு நீங்க அடிக்கடி புரிதல் இல்லைன்னு சொல்றீங்களாமே அவங்கள, ஏன் புரிதல் இல்லைன்னு சொல்றீங்க அப்படின்னும் போது, சார் நான் உங்களுக்கு அந்த புரிதல் பல விதம் புரிதல் இல்லைன்னா எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வைக்க ட்ரை பண்றேன் சார், எத்தனை வாட்டி தான் நான் ட்ரை பண்ண முடியும், ஒரு பாயிண்ட்ல அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணல, அண்டர்ஸ்டாண்டே பண்ணல அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே சௌந்தர்யா என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல அவங்களோட டோனு சரியில்லை, டோன்ல எனக்கு உடன்பாடு இல்லை, இப்பெல்லாம் இல்லைன்ற மாதிரி சௌந்தர்யா பேசுறாங்க. அது எப்படி சார் அவங்க டோனுக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் பேச முடியும், எனக்கு என்ன டோன் வருதோ அதில் தான் நான் பேச முடியும், ஜாக்லின் இப்படி பேசுறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது உடனே இவங்க சௌந்தர்யா என்ன பண்ணுவாங்க, அந்த கிராசரிஸ் டாஸ்க் எடுத்துன்னு வந்து இங்க லிங்க் பண்ணுவாங்க. உடனே ஜாக்லின் தெளிவுபடுத்துவாங்க, நான் ஒரு குக்கு ஒரு தெரியாதவங்க தான் சொன்னேன், இதுல நான் மாத்தி இல்லை சில ஒருத்தர் தெரிஞ்சவங்க ஒருத்தர் தெரியாதவங்க போங்கன்றது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூங்க, என்னோட ஐடியா, நீ வேணா உங்க ஐடியாவை கொடுங்க அப்படின்னும் போது, இல்ல அப்படிதானே போனீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் அக்ரி பண்ணிட்டாங்க. ஆமா நீங்க சொன்ன மாதிரி நாங்க மாத்தி தான் பண்ணோம், இதெல்லாம் பண்ணோம் அப்படின்ன மாதிரி சௌந்தர்யா ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. நடுவுல சௌந்தர்யாவோட எக்ஸ்பிளனேஷன் ஜாக்லின் இன்டரப்ட் பண்ணல. இப்ப ஜாக்லின் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும்போது சௌந்தர்யா சைலண்டா உட்காரணும் இல்லையா, சைலண்டா உட்கார முடியாது. பாத்தீங்கன்னா இவங்க பெரிய எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க, நான் எப்படி கேட்கறது, ஷார்ட்டா சொல்லாம 1.5 மணி நேரம் எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க, அதெல்லாம் கேட்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. இவங்க எக்ஸ்பிளனேஷன் ஜாக்லின் கேட்டாங்க, ஆனா ஜாக்லின் சொல்லும் போது இவங்க கேட்கல. உடனே வந்து என்ன சொல்றாங்க ஜாக்லின், திறமை இருந்தா நீ 1.5 மணி நேரம் பேசுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுல வந்து ஜாக்லினோட திறமையை யூஸ் பண்ணியிருக்க வேண்டாம், அது அவங்களோட தவறாவே எடுத்துப்போமே. உடனே வந்து சௌந்தர்யா என்ன, எனக்கு திறமை இல்லைங்க, நீங்க வந்து ஒன்றரை நீங்க பேசி பேசி வந்துட்டீங்க இவ்வளவு தூரம்ன்ற மாதிரி இவங்க அட்டாக் பண்றாங்க. ஜாக்லின் சௌந்தர்யா மாத்தி மாத்தி பேசி பேசி இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க, அப்ப நீங்க எக்ஸ்பிரஷன் காமிச்சு காமிச்சு இவ்வளவு தூரம் வந்துட்டா உங்களுக்கு ஹர்ட் ஆகுது இல்ல சௌந்தர்யா, இதே நீங்க அத்தவங்களை பேசி பேசி இப்படி வந்துட்டா உங்களுக்கு ஹர்ட் ஆகாதா? What is this அப்படின்றதான் எனக்கு இருந்தது. இது ஒரு பக்கம் இருந்தது. ஓகே, உடனே ஜாக்லின் நான் எதனா சீரியஸ் தான் பேசினா ப்ரோ, சீரியஸா எதனா பண்ணனா ப்ரோன்ற மாதிரி ஜாக்லின் கேட்பாங்க. உடனே அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து ஒரு மாதிரி ஒரு ஸ்மைல் பண்ணி அடுத்தவங்களை வெறுப்பேத்துவாங்க பாத்தீங்களா, அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு சீரியஸா பேசவே இல்லையா, மூஞ்சி அப்படி பார்த்தா அப்படி தெரியலன்ற மாதிரி ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்றாங்க. இப்படி ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணப்ப ஜாக்லின் என்ன சொல்றாங்க, கிச்சன் இன்சார்ஜ்ன்ற ஒரு பொறுப்புல இருந்தாங்களே போன வாரம், எப்படி கிச்சன் இன்சார்ஜ்ன்ற ஒரு பொறுப்புல இருந்தாங்களே, அப்ப யாருமே இல்லை தானே, அப்ப அவங்களுக்கு முட்டை போடணும் இதெல்லாம் கத்துக்கணும்னா அவங்க வேலையை போய் பார்த்து கத்துக்க வேண்டியது தானே. எப்படி கிச்சன் இன்சார்ஜ் போன வாரம் அவங்க கத்து லேர்ன் பண்ணிக்க வேண்டியதானே குக்கிங்ன்ற கேள்வி வைக்கிறாங்க ஜாக்லின். நியாயமான கேள்வி இல்ல. உடனே என்ன சொல்றாங்க, இல்ல அந்த இடத்துல தீபக் ப்ரோ இருந்தாரு, அவர் இருந்ததால எனக்கு வந்து அவர் கூட சமையல் செய்ய விருப்பம் இல்லை, வைப்பு செட் ஆகாது, அதனால அவர் நிறைய இடத்துல கண்ட்ரோல் பண்ணுவாருன்றதாலதான் நான் வந்து அது போடாம நிறுத்திட்டேன், பண்ணாம இருந்துட்டேன், அதனால நான் வந்து பிக் பாஸ் சொன்னதால எனக்கு சைலண்டா விட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உடனே ஜாக்லின், உனக்கு போட வரலையா முட்டை? போட விட்டீங்க, ஆனா ஒரு முட்டை தான் போட விட்டீங்கன்ற மாதிரி சொல்றாங்க. 14 முட்டை அலோவ் பண்ண முடியாதுன்ற மாதிரி ஜாக்லின் சொல்லிடுறாங்க. இன்னொரு கேள்வியுமே ஜாக்லின் கேட்கறாங்க, சரி முந்தா நேத்து தோசை போட்டியாமே, நீ கிச்சன் டீம்ல இருந்தியா சௌந்தர்யா? இல்ல. சுனிதா வந்து கேட்கும்போது சுனிதா கிச்சன் டீம்ல இல்லைன்னும் போது நீ ஏன் விட்டு போன, ஆசையா இருக்கு கத்துக்கிறதுக்கு தோசையை ஊத்தி கத்துக்க வேண்டியதானே, ஏன் அப்ப கத்துக்கல அப்படின்னு கேட்டபோது அப்படியே சைலண்டா அங்க வந்து நகர்ந்து போயிடுறாங்க, மாட்டிக்கிறாங்க அந்த இடத்துல, அப்பட்டமா மாட்டிக்கிறாங்க அந்த இடத்துல. அதே சுனிதா சொன்னா சீரியஸா கேக்குறீங்க, நான் சொன்னா ஏன் சீரியஸா கேட்க மாட்டீங்கன்ற கேள்வி ஜாக்லின் வைக்கிறாங்க. நியாயமான கேள்வி. இப்போ சுனிதா சொல்லும் போது கேட்கறீங்க, நான் சொன்னா மட்டும் கேட்க மாட்டீங்களா, அது என்னன்னும் போது அவங்க ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. உடனே சார் ரயான் வந்து ஷார்டேஜா இருக்குன்னு சொன்னா அதனாலதான் சார் நான் முடிவு எடுத்தேன் ஜாக்லின் சொன்னப்ப சௌந்தர்யா சொல்றாங்க, இங்க ஒரு 3 பர்ஸ்பெக்டிவ் இருக்கு. ஒன்னு, கிச்சன் இன்சார்ஜா இருக்கிற ரயனுக்கு எதனா பிரச்சனை வந்துடும் பயம், ஓகே ப்ரொவிஷன்ல ஜாக்லின் வந்து பொறுப்பை கொடுத்துருக்காங்க, அதுல அவங்க வந்து வேற எதையும் மாட்டிக்க கூடாதுன்னு அவங்களுக்கு இது, எனக்கு முட்டை போடணும்னு ஆசையா இருக்கு, இந்த 3 பர்ஸ்பெக்டிவ் நான் என்ன எடுத்துக்கிறதுன்னு. ஏமா மேடம், 2 பேர் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை கரெக்டா பார்க்கணும்னு நினைக்கிறாங்க, உங்களுக்கு ஆசைக்காகலாம் முட்டை போடுறது இது போடுறதெல்லாம் அலோவ் பண்ண முடியாது கரெக்டா. இவங்க ஆசைக்கு அவங்க பொறுப்பை விட்டுட்டு என்ன ஆனாலும் பரவாயில்ல, அதுக்கப்புறம் அவங்க வந்து எதனா பிரச்சனைன்னு அவங்க சமாளிக்கணும், உங்க ஆசையை தீர்த்து வச்சிடணுமா, இது என்ன லாஜிக்னு எனக்கு புரியல. அதுல அவங்க தேர்ட் பெர்ஸ்பெக்டிவ் டோட்டலி ஆசைக்கெல்லாம் கொடுக்க முடியாது, இதை சொல்லிடுறாங்க. உடனே ரூல்ஸ், இந்த அளவுக்கு ரூல்ஸ் எல்லாம் சீரியஸ் ஆனதுக்கு காரணமே முத்து மற்றும் தீபக் தான். அந்த வீட்டோட ரூல்ஸ் அந்த கோடு போடுறதுக்கு முன்னாடி நல்லா இதுவா இருந்தது, கோடு போட்டதுக்கு அப்புறம் இந்த சீரியஸ் ரூல்ஸ் எடுத்துன்னு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணது இவங்களோட தப்புன்ற மாதிரி சொல்றாங்க. யாரு? முத்துக்குமரன் இவங்களோட தப்பா. உடனே தீபக் வந்துட்டு போன வாரம் கிச்சன் இன்சார்ஜ் ஆந்தீங்களே, நீங்க என்ன பண்ணீங்க, ஃப்ரீடம் கொடுத்தீங்களே, என்ன ஆச்சு, எல்லா கிராசரிஸும் போச்சா இல்லையா, கிராசரிஸ் இல்லாம பல பேருக்கு பஞ்சம் இதுவாச்சு இல்ல, அப்புறம் ஏன் போய் அழுதிங்க அப்படின்ன மாதிரி ஒரு பக்கம் தீபக் பாயிண்ட்லேயே அடிக்கிறார். எப்படி போன வாரம் நீங்க ஃப்ரீடம் கொடுக்கணும்னு சொன்னீங்களே, ஃப்ரீயா விடணும்னு சொன்னீங்களே, உங்களுக்கு ஃப்ரீயா தானே கொடுத்தோம், நீங்க என்ன பண்ணீங்க, கிச்சன்ல அவ்வளவு ப்ராப்ளம் வந்துச்சு, ஏன் வந்துச்சு அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா மேல போட்டாரு. அப்ப போன வாரம் கொடுத்தது நீங்க ஒழுங்கா யூட்டிலைஸ் பண்ணல, அப்புறம் என்ன? அப்போனா அதுக்கு தான் ஒரு ஸ்ட்ரக்சர் பேஸ் பண்ணோம், எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாது, எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதான் இதை ஸ்ட்ரக்சரைஸ் பண்ணோன்றத ஓப்பனா போட்டு தீபக் உடச்சிட்டார். அந்த இடத்துல சௌந்தர்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய நோஸ்கட். அது மட்டும் இல்லாம முத்துக்குமார் வந்து சொல்லிட்டார், எப்பா இந்த வீட்டுல ஈக்குவலா ட்ரீட் பண்ணோம், 10 பேரு பாதி சாப்பாடு சாப்பிட்டாலும் கூட ஓகே, ஆனா 8 பேர் சாப்பிட்டு 2 பேர் சாப்பிடாம இருக்கிறது பெரிய குற்றம், அதுக்கு தான் நாங்க இதை பண்ணணும், புரியுதா மக்கள் ஹாப்பி என்னாச்சு அப்படின்னா மாதிரி சௌந்தர்யாவை அங்க ஒரு போடு போட்டு ஆஃப் பண்ணிட்டார். முத்துக்குமரன் டைரக்டா பாயிண்ட்ல அடிச்சு வாயை மூட்டாங்க, பேசவே முடியல. பாயிண்ட் எப்படி பேசவே இல்லை, உனக்கு ஆசை இல்லை, அவங்க ரூல்ஸ் படி போயிருக்காங்க. உடனே ரவீந்திரன் வந்து இங்க பாரு, 18 பேர் டிஃப்ரெண்டா வந்தாலும் இதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் ஒரு பேட்டர்ன் இருக்கு, இத்தனை வாரமா இந்த ஸ்ட்ரக்சர் பேட்டர்ன் தான் ஃபாலோ ஆயிட்டு இருக்கு, சடனா அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரிலாம் மாத்த முடியாது, அதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க போது வீடு மாதிரி இது மாதிரிலாம் பில்டப் பண்ணாங்க, அதெல்லாம் ஆஃப் பண்ணி உட்கார வச்சிட்டாங்க. ஓகே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சௌந்தர்யா கிட்ட இப்போ நீங்க 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸா இல்லையா சொல்லுங்க என்ன அப்படின்னு கேட்கும்போது பாத்தீங்கன்னா நான் ஃப்ரெண்ட் ஆயிட்டேன் ப்ரோ. எப்படி ரவீந்திர கேட்கறேன், நான் ஃப்ரெண்ட் ஆயிட்டேன் ப்ரோ. டக்குன்னு அவங்கள பத்தி எனக்கு கோவம் வந்தது, அவங்கள பத்தி யாராவது ஒருத்தர்கிட்ட போய் பேசும்போது அது பின்னாடி பேசுறதாவது தப்பா பேசுற மாதிரி போயிருது, அவங்க கிட்ட ஃப்ரெண்டே இல்லாம இருந்தா ஓப்பனா சொல்லியிருக்கலாம் போல, கனெக்ட் ஆனது எனக்கு வீக் ஆயிருச்சு அப்படின்னு. அவங்க விலகி ரொம்ப நாள் ஆச்சு, திரும்ப நீ ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற ஒரு இதுவை பிடிச்சி தொங்கிட்டு இருங்க சௌந்தர்யா, நல்லா தொங்கு தொங்கு தொங்கு. உடனே ஜாக்லின் நான் தான் தூரம் போயிட்டேன்ல, உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்க போறாங்க. இல்ல அவங்க கேம்ல கலந்து இருக்கிறது, அவங்க கேம்ல இந்த கேம்ல என்ன பண்றாங்கன்னா சேஃப் கேம் விளையாடுறாங்க, வேர்டை வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க, அதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. ஏமா அவங்க வேர்டை யூஸ் பண்றதும் சேஃப் கேம்ல இருந்தும் அவங்களோட விருப்பம்ங்க. உங்களுக்கு அப்ப எல்லா வார்த்தைகளும் அவங்க விட்டு வாங்கி கட்டிக்கணும்னு நினைக்கிறீங்களா நீங்க? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களோட கேரக்டரு எக்ஸ்பிளனேஷன் பண்றது கோவம் வரதெல்லாம் எனக்கு செட் ஆகலைன்னு. அப்ப ஒரு ஃப்ரெண்டை பிடிக்கிறதுக்கான காரணம் என்ன, கேரக்டர் குவாலிட்டிஸ் தானே பிடிக்கும். ஆனா இவங்களுக்கு கேரக்டரே செட் ஆகலையா, நான் ஃப்ரெண்டுன்னு பார்ப்பாங்களா? நல்லா இருக்குல்ல சௌந்தர்யா. உடனே வந்து ஜாக்லின் என்ன சொல்லிட்டாங்க, எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்ல சார், நான் அவங்கள ஃப்ரெண்டா தான் பாக்குறேன், அவங்க ஃப்ரெண்டா பார்த்தாலும் பார்க்கலாம், எனக்கு பிரச்சனை இல்லை, நான் எதையுமே மைண்ட்ல வச்சுக்கிறது கிடையாது, எதுவுமே பண்றது கிடையாது, எனக்கு அப்படி தோணுச்சு அவ்வளவுதான், அவ்வளவுதான் நான் சொல்றேன் அப்படின்னு மாதிரி சொல்லிடுறாங்க. அவங்க எல்லாத்தையுமே என்ன பண்ணுவாங்க, மைண்ட்ல வச்சுட்டு எங்க பேசணுமோ அங்க சேஃபா சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, எங்கெங்க எது எது பண்ணா கரெக்டா தப்பா போகும்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்க எது பண்ணி பதிவு பண்ணுமோ அதை தெளிவா பதிவு பண்ணி சேஃப் கேம் விளையாட்டு எடுத்துட்டு போறாங்க சார். அதுல என்னோட எமோஷனல் இதெல்லாம் இருந்திருக்கேன், நானே ஒத்துக்கிறேன், எமோஷனலா இருந்திருக்கேன். அது சொன்னதுக்கு அப்புறம் நான் அதுல இருந்து வெளியே வந்து நான் தனியா தானே சார் விளையாடிட்டு இருக்கேன், இப்ப தூரமா தானே போயிட்டு இருக்கேன், இப்ப இதுல என்ன உனக்கு பிரச்சனை, என் கேம் பிளே எனக்கு வரல சார், அவங்க அளவுக்கு என் கேம் பிளே வரல, என்ன விட்டுருங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஜாக்லின் சொல்லிடுறாங்க. உடனே சௌந்தர்யா என்ன சொல்றாங்க, இப்ப பக்காவா என் பக்கம் திருப்பி விட்டு சேஃப் கேம் விளையாடுறீங்க நீங்க, அவங்க பக்கம் திருப்பி விட்டு சேஃப் கேம் விளையாடுறாங்க. அந்த பொண்ணு என்னங்க சொல்லிச்சு, உங்களை மாதிரி எனக்கு கேம் பிளே பண்ண தெரியல, நான் போறேங்க, என்ன விடுங்கன்னு சொல்றாங்க. இப்ப அவங்க பக்கம் திருப்பி விட்டு சேஃப் கேம் விளையாடுறாங்களா, எனக்கு புரியல.
ஸோ அதுலேயும் ஜாக்லின் வந்து நான் எதா இருந்தாலும் ஓப்பனாக சொல்லியிருக்கேன் சார், என் ஃப்ரெண்டே தப்பு பண்ணாலும் ஓப்பனாக சொல்லியிருக்கேன், மூஞ்சுக்கு நேராக பேசியிருக்கேன், எல்லாத்தையுமே சொல்லியிருக்கேன். அவங்க சொன்ன ப்ரைவேட்டான விஷயத்தை எதுவுமே நான் பேசலை, எனக்கு தோன்றது எல்லாத்தையுமே டேரெக்டாக சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் அவங்க எப்படி வேணாலும் எடுத்துட்டு போட்டோம் சார், எனக்கு பிரச்சனை கிடையாது. உடனே என்ன பண்ணிட்டாங்க சௌந்தர்யா, எனக்கு அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் ஆனது தான் பெரிய பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஷிப் ஆகலாம் நான் அவங்க கிட்ட எதுவுமே சொல்லியிருக்க, எல்லாமே ஓப்பனாக சொல்லியிருக்காங்களே, இப்போ ஃப்ரெண்ட்ஷிப் புனிதமானது இதுவானது இதுவானதுன்ற மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்கள காலி பண்ணுவாங்க. உடனே ஜாக்லின் என்ன சொல்லுவாங்க, எனக்கு எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை சார், நான் எல்லாம் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கவே விரும்பல, இத்தனை நாள் இருந்தாலும் நான் இருந்துட்டு போறேன், அவங்கள மாதிரி இரிட்டேட் பண்ணலன்ற மாதிரி போயிடுவாங்க. நீங்க தான் சேஃப் கேம் சேஃப் கேம்ன்ற மாதிரி சொல்லிட்டு ஜாக்லின் ஒரு பாயிண்ட்ல வாக் அவுட் பண்ணி போயிடுவாங்க. அங்க போயிட்டு ஜாக்லின் எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டு அழுதுருவாங்க. ஏன்னா நேத்துல இருந்து அடி வாங்கினது ஜாக்லின், இன்னைக்கும் வந்து இதை அடி அடிக்கும் போது அழுதுட்டு என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் என் முன்னாடி என் ஃப்ரெண்டு தானே, என்கிட்ட எதுவுமே வந்து சொல்ல மாட்டா, எல்லாத்தையும் பின்னாடி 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 போய் பேசிடுவா, எவ்வளவுதான் அடிப்பாங்க, நானும் என்ன பண்றது, ஒரு மொத வாரம் நான் ஸ்டாண்ட் பண்ணேன்டி அவளுக்கு, மொத வாரத்துல இருந்து நான் ஸ்டாண்ட் பண்ணேன், அதுல இருந்து நான் வாங்குற அடி இவ்வளவு, ஒரு வாரம் ஸ்டாண்ட் பண்ணது எனக்கு இவ்வளவு பிரச்சனை, அவ எமோஷனலா இருக்கான்னு ஸ்டாண்ட் பண்ணேன், அதுக்கு நான் அடிக்கிற அடியெல்லாம் நான் வாங்கிட்டே இருக்கணுமா, சும்மாவே இருக்கணுமா, என்னதான் பண்ண சொல்றேன் எனக்கு சொல்லு, சத்தியமா எனக்கு புரியல, எவ்வளவு அடி அடிக்கிறாங்க தெரியுமா நேத்துல இருந்துன்ற மாதிரி ஜாக்லின் அந்த இடத்துல எமோஷனலா பிரேக் டவுன் ஆன தருணம் ஒரு மாதிரி இருந்துச்சு. அடுத்து நான் சௌந்தர்யா கூட மொத வாரத்துல இருந்து ஃப்ரெண்டு, சௌந்தர்யாவோட ஓட்ஸ் வாங்கிட்டு வரேன், ரயன் வந்ததுல இருந்து ஃப்ரெண்டு, ரயன் கூட ஓட்டு வாங்கிட்டு வரேன், மஞ்சரிக்கு அப்புறம் ஃப்ரெண்டு, மஞ்சரி கிட்ட ஓட்டு வாங்கிறேன், இதை வாங்கி தான் நான் வீட்டுக்குள்ள இருக்கேனா, இப்படிதான் நான் சஸ்டெயின் பண்றேனான்ற மாதிரி சொல்லி எமோஷனலா ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல குறிப்பா ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு நான் அப்படி பண்றேன்றதே ரொம்ப கேவலமா இருக்கு. ஒருத்தனை காலி பண்ற, ஒருத்தனை காலி பண்ணிட்டு மேல கேமுக்காக என்ன வேணாலும் பண்ணிட்டு மேல போலாமா, எனக்கு புரியலையே, நேத்துல இருந்து என்ன ஃபுல்லா அட்டாக் பண்றாங்க, நான் என்னதான் பண்றதுன்ற மாதிரி எமோஷனலா பிரேக் டவுன் ஆறாங்க. ரியா வந்து அவங்கள சமாதானப்படுத்துறாங்க. இதுதான் லைவ்ல நடந்த சம்பவங்கள். அதுக்கப்புறம் ரயான் கூப்பிட்டு போய் பாத்ரூம்ல பேசி ரெண்டு பேரும் நீங்க பேசுறீங்க, பேசுனீங்கன்னா ஒரு கன்க்ளூஷன் கிடைக்கும், ஒரு முடிவுரை கிடைக்கும்னு சொல்றே வெறுப்பு பேசிட்டு இருந்தார். அப்ப ஜாக்லின் என்ன சொல்லிட்டாங்க, எனக்குன்னு ஒரு சுயமரியாதை இல்லையா, எனக்குன்னு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லையா, அவங்க சொல்றது எல்லாத்தையுமே நான் கேட்டுட்டு இருக்க முடியுமான்ற மாதிரி பேசிட்டு அப்புறம் என்ன பண்றாங்க, நீங்க ஃப்ரீ ஆனதுக்கு அப்புறம் பேசுங்கன்ற மாதிரி ரயன் பண்றாரு. இது ரெண்டு பேரும் விலகி இருக்கிறதா பெஸ்ட். அதுக்கான முடிவு என்ன ஆகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தடுத்த வீடியோல தீபக்கோட பிரச்சனையும் முத்துக்குமாரோட டான்ஸை பத்தி எல்லாம் பேசுவோம். Bye guys.